உளவுத்துறையும் இங்க இருக்கிற காவல்துறையும் இங்க இருக்க இவங்களுடைய வேலை என்ன?
நேற்று நடைபெற்ற காலம் தந்த தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நூல் வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய இயக்குனர் pa ranjith திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார்.
2018ல இருந்து இப்போ அதுல ஒரு ஒன்று இருக்கு, சிவகுமார், மயிலை சிவகுமார் கிட்ட போயிட்டு 18ல வந்து போயிட்டு பாம் வாங்கியிருக்கிறதா ஒரு வார்த்தை வருது. அதுல கிட்டத்தட்ட 18ல இருந்து அங்கிருந்து தொடங்குது. இது அண்ணனை வந்து மர்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளான் நடந்துட்டே இருக்கு. அதுவும் சென்னை மாநகரத்துல நடந்துட்டு இருக்கு. அதுவும் வந்து இங்க இருக்கிற முக்கியமான ஒரு பகுதியில் நடந்துட்டு இருக்கு. அப்போ இங்க இருக்கிற உளவுத்துறையும் இங்க இருக்கிற காவல்துறையும் இங்க இருக்க இவங்களுடைய வேலை என்ன? ஒரு தலைவர்களுக்கு பின்னாடி இவருடைய அச்சுறுத்தல் இருக்குது. அந்த அச்சுறுத்தலை பற்றி அவர்களுடைய யோசனை என்ன? ஏன் இதை பற்றி அவர்கள் யோசிக்கவில்லை அப்படின்ற கேள்வி எழாமல் இல்லை. அந்த கேள்விக்கு அவங்க பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறதா நான் வந்து பாக்குறேன். இது திருப்பியும் வந்து இப்படி ஒரு கேள்வி கேட்கறது மூலமாக நீங்க வந்து அரசை குற்றம் சாட்டுறதுல திரும்பி வந்து நிக்கிறீங்க, இதுக்கு வந்து அரசும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது எந்த அரசா இருந்தாலும், திமுக அரசு இல்லை அதிமுக அரசாகவே இருந்தாலும் நாங்கள் கேள்வி கேட்பது என்பது எங்களுடைய ஜனநாயக உரிமை. இந்த உரிமையை நாங்கள் விட்டுக் கொடுப்பதா இல்லை. இதில் மறைந்திருக்கிற பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர கடைசி வரைக்கும் சட்ட போராட்டம் நம்ம செய்தாக வேண்டிய தேவை இருக்கு. இது பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இதுல நிறைய, அதாவது லைக் இப்ப இதுல எழுதப்பட்டது சிலதுதான், ஆனா எழுதப்படாதது எக்கச்சக்கமா இருக்கு. அவர் வந்து மக்களுக்காக செஞ்ச உதவிகள் அப்படின்றது வந்து நிறைய இருக்கு. அண்ட் வந்து இன்னைக்கு வந்து மதவாதம் வந்து பயங்கர ஒரு ஃபெரோசியஸா இருக்கிறப்போ ஒரு பௌத்த பண்பாட்டு ஒரு மையத்தை உருவாக்கி இவ்வளவு மக்களை பௌத்தத்தை நோக்கி திருப்புறது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இது ஒரு பெரிய லெகசியை ஏற்கனவே பாபா சாஹேப் அம்பேத்கர் இழுத்து வந்து விட்ட தேரை வந்து இழுத்து கொண்டு போகிற மிக முக்கியமான வேலை. அது அன்னையிலோனே ஸ்டாப் ஆயிடுச்சு இல்ல, அப்படி நிக்குது இல்ல அது. ஸோ நிறைய யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த யோசனைகளுக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆகணும். இந்த கேள்வி கேட்பதால் வந்து உடனே வந்து அரசுக்கு எதிரானவர்கள் இவர்கள் அரசு திட்டமிட்டே வந்து இவங்க வந்து அட்டாக் பண்றாங்க, இவங்களுக்கு இதே தான் வேலை, இது ரவுடி கும்பலோட சண்டை அப்படின்றது கிடையாது. அப்படி சொல்லி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.